இந்த தவெக கட்சி தலைவர் பேசுகிறத பார்த்தா ரொம்ப ரொம்ப வெறுப்பு மேலும் மேலும் கூடிக்கிட்டே போகுது. நானும் எதிர்பார்க்குறேன் ஏதாவது ஒரு பேச்சில் நல்லபடியாக சுவாரஸ்யமாக பேசி தொலைவாரான்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை, திரும்ப திரும்ப உளறல். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், திரும்ப திரும்ப பேசு தம்பி, இப்படியே பேசிக்கிட்டே இருந்தால் தான் நீ நிறைய பேசணும். அப்போ தான் உள்ளே இருக்கிற வண்டவாளங்கள்லாம் எந்த உள்ளே வந்து உள்ளீடற்ற தனம் இருக்கிறது, சரக்கு இல்லை அப்படிங்கிற விஷயம் மக்களுக்கு தெரிய வரும். கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் வெறுப்பாங்க. உங்களுக்கு எதிரி யார் என்று சொன்னால் உங்களுடைய பேச்சு தான். எந்த புண்ணியமாக எழுதி கொடுத்து தொலைகிறானோ தெரியல, அவனை சண்டாளன்னு திட்ட தோணுது. என்னென்னா பேசிகிட்டே இருக்கும்போது சொல்கிறாரு, மர்மயோகி திரைப்படத்தில், அந்த படம்லாம் நாங்கள்லாம் பிறக்கத்துக்கு முன்னாடி வந்த படம், எம்ஜிஆர் நடித்த படம். அந்த மர்மயோகிங்கிற படத்தில் வசனம் வருமா என்னென்னா, இந்த கரிகாலன் வச்ச குறி தப்பில்லை, தப்பு வைத்தால் குறி வைப்பில்லை. யாருக்கு இந்த கதை விடுறீங்க தம்பி? இந்த டைலாக் யாருது? நீங்கள் யாருக்கு எதிராக நினைச்சு அரசியல் நடத்திக்கிட்டு இருக்கீங்களோ அந்த அரசியல் கட்சியின் தலைவர் கலைஞர் எழுதிய வசனம் இது தெரியுமா உங்களுக்கு? கலைஞர் சொன்னதுதான் இந்த கரிகாலன் வைச்ச குறி தப்பில்லை, தப்பும் என்றால் அவன் குறி போவதும் அந்த டைலாக் எம்ஜிஆர் பேசுறது. அதெல்லாம் என்ன கவிக்கு இந்த மீட்டிங்கில் பேசி தொலைகிறா இல்லை, தலையை போய் எங்கே முட்டிக்கிறதுன்னு தெரியல. அப்போ கேட்குறவன்லாம் பைத்தியக்கார பேசிக்கிட்டே இருப்பாரா தம்பி? ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேர் கூடியிருந்த பல மேடைகளில் பல பேச்சாளர்களின் ஆற்றல் மிக்க தீ பறக்கும் வசனங்களையும் பேச்சுகளையும் தொடுக்கு மொழிகளையும் கேட்டு கேட்டு ரசித்து போனவர்கள் நாங்கள். இதை கேட்கும்போது தூ அப்படின்னு இருக்கு. என்ன பேசுகிற தம்பி? கூட்டம் இருந்தால் ஏதாவது உளறதா? என்ன உளறது, என்ன பேசுறது? ரொம்ப அலுத்து போச்சு. அன்னைக்கு ஒருத்தன் சொல்கிறான், அவர் என்ன ரைமிங்கில் பேசுகிறாரு, இங்கே இருக்கிற கூட்டமெல்லாம் விழப்போகிற ஓட்டா, கோட்டைக்கு போகிற ரூட்டா, நாம் எதிரி கட்சிகளுக்கு வைக்க போகிற வேட்டா அப்படின்னாரு. ஏய் காலில் இருக்கிறது பேட்டா அப்படின்ட்டு போகிறான். இந்த மாதிரிலாம் அடுக்குமொழியில் பேசுகிறவங்கள பற்றி குறை சொல்லிட்டு நீங்கள் அடுக்குமொழியில் பேசுனீங்கன்னா, அதுக்கும் அவங்களுடைய வசனத்தை வாங்கியே நீங்கள் பேசுனீங்கன்னா, இத்தனை படங்களை நடித்த தம்பி, அத்தனை படங்களில் மக்களை கவரும் பண்ண ஒரு வசனம் கூட உங்கள் படத்துலேருந்து வரலன்னா கேவலமாக இல்லையா?